ஹாய், பீன்ஸில் எத்தனையோ வகையான பொரியல் பார்த்துருப்போம். பருப்பு போட்டு பீன்ஸ் பொரியல், தேங்காய் போட்டு பீன்ஸ் பொரியல், பீன்ஸ் வச்சு குருமா பண்ணலாம், பீன்ஸ் வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணலாம். கட் இதில் வந்து நான் பண்ண போகிறது என்னென்னா, தேங்காய் போட்டு ஒரு அவியல் மாதிரி பண்ணுறேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் ஒன்ஸ் தான் பண்ணேன், அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் அதை நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போலாம் கொஞ்சம் லென்த் லென்த்தாக கூட இந்த மாதிரி பீன்ஸை கட் பண்ணிக்கலாம், இல்லை பொடியாகவும் கட் பண்ணிக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். கொஞ்சம் சின்ன சின்னதாக ஒரு அங்கலம் இருக்கிற மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை, நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி பீன்ஸை வாங்கி கட் பண்ணிக்கோங்க பொடி பொடியாக. இப்போ இருக்க பீன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பழைய பீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டை பட்டையாக இருக்கும், ஒரு மாதிரி நார் எடுக்கணும், அப்புறம் அது வந்து அந்த டேஸ்ட் கூட அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ இருக்கிற பீன்ஸ் வந்து நல்லா ஊட்டி பீன்ஸ் நல்லா சாஃப்டாக இருக்குது பார்க்கறதுக்கே. நல்லா ஒரு ஒரு கடாயில் வந்து பீன்ஸ் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அது கூட வந்து கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. ஏ நான் கல் உப்பு தான் போடுறேன், அதனால கல் உப்புன்னு சொல்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மூடி போட்டு வேக வைங்க. கொஞ்ச நேரம் அது வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் போதும் பீன்ஸ் வேகத்துக்கு, ஏன்னா டக்குன்னு வெந்துடும். இது இந்த பீன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாக வெந்துடுது. அதனால மூடி போட்டு வேக வைங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணோம், அது வேகத்துக்குள்ளார அது என்னங்க அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அதனால அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம்னா, தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து தேங்காய் தான் நான் எடுத்தேன். தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் கூட வந்து மூணு பச்சை மிளகாய் எடுத்தேன் காரத்துக்கு. இதில் பச்சை மிளகாயில் ரொம்ப காரம் இல்லை, நல்ல பச்சை மிளகாய் வந்தால் ஒன்றே கூட போதும். பச்சை மிளகாய் ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம், கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணுங்கள். பேஸ்டியாக நல்லா கிரைண்ட் பண்ணுங்கள். தண்ணி கொஞ்சமாக விட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து இந்த பீன்ஸை நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா அதில் எடுத்து அந்த நம்ம கிரைண்ட் பண்ண பேஸ்ட் எடுத்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கும். ஜீராவோடதும் ஜீரா, பச்சை மிளகாவோட காரம், அது நம்ம பீன்ஸுக்கு வந்து காரமே அதில் பச்சை மிளகா தான் இல்லையா, அதனால் அது நல்லா இறங்கி அதோட கொதிக்கிட்டோம். நல்லா நல்லா பீன்ஸோட கொதிக்கணும். அது அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு திருப்பி ஒரு இந்த தாளிப்பு கரண்டி இருக்கு இல்லையா, அதில் வந்து நல்லா ஒரு தேங்காய் எண்ணெய் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. வெறும் எண்ணெய் வேணும்னா நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயிலை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கடுகு கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லி பீன்ஸில் எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா ஆறணும். அப்படியே தனியாக எடுத்து ஓரமாக வச்சுருங்க. அது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணலாங்க. ரொம்ப நல்லா தான் இருக்கும். இது ஆல்மோஸ்ட் அவியல் மாதிரி தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய நிறைய காய்கறிகளை இந்த மாதிரி பண்ணலாம். பீன்ஸ் மட்டும்தான் நான் இல்லை, நீர் காய்கறிலாம் மோஸ்ட்லி பண்ணலாம். நல்லா தான் இருக்குது இந்த மாதிரி பண்ணால். இது வந்து என்ன என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல எனக்கு. இது பொரிச்ச கூட்டுன்னு சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. பட் ஆனால் நான் வச்ச பேர் இதுக்கு வந்து அவியல்.
பீன்ஸ் அவியல்னு வச்சுக்கோங்களேன், நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது பொரியலோடலாம் ரொம்ப நல்லா, இந்த காரக்குழம்போடலாம் ரொம்ப நல்லா மேட்ச் ஆகுது. நெக்ஸ்ட்டு ரசம், அதோட சும்மாவே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சமையல் சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஏதாவது சமையல் பொரியல் சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி ஏதாவது சமையலுங்களை இனிமேட்டு வீடியோவாக போடலான்னு நினைக்கிறேன். எல்லோரும் பார்த்து கற்றுக்கோங்க கற்றுக்கோங்க. பிகினர்ஸ்க்காக தான் மெயின்லி நான் போடுறது. எல்லோரும் கற்றுக்கோங்க. பொரியல், அவியல், சாம்பார் இதெல்லாம் வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப கஷ்டம். என்ன பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது இல்லையா, அதனால சொல்கிறேன். என்ன பண்ணணும்னு தெரியாது, இந்த காயை வாங்கி என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க பசங்க, தெரியாத பசங்க. அவங்களுக்குலாம் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கும் மேலே சமையல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இன்னும் வேறு என்னெல்லாமோ நிறைய நிறைய பண்ணுவாங்க. பட் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட சின்னதாக ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய shorts video, mini vlog daily நான் காலையில் போட்டுட்டு தான் இருக்கேன். லெவன் ஓ கிளாக் வந்து மினி vlog வரும். லெவன் டு லெவன் தேர்ட்டிக்குள்ளே வந்துடும் எப்படி இருந்தாலும். ஷார்ட்ஸ் வீடியோஸ் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இனிமேட்டு ரெகுலராக வீடியோஸ் வர வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன், வரும்னு தான் நினைக்கிறேன். முடிஞ்ச வரையிலும் நான் ட்ரை பண்ணுறேன். நான் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே தான் வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணுறேன். இதுக்குன்னு ஒரு ஃபிக்ஸடாக ஒரு டைம் வைக்கணும்னு நினைக்கிறேன். அது என்னால் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியல. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு டைமிங்குன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் மோஸ்ட்லி நைட் அப்லோட் பண்ணலாமான்ற யோசனையில் இருக்கேன். நைட் அப்லோடிங் பண்ணாலும் பண்ணுவேன். இனிமேட்டு நைட்டில் வந்து ஒரு நைன் ஓ கிளாக் அப்லோட் பண்ணலாம் வீடியோன்ற மாதிரி யோசிச்சுட்ருக்கேன். எப்படின்னு தெரியல. நீங்கள் உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சமையல்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, thank you.